வணக்கம் என் உயிரினும் மேலான பாரதிய தமிழ் சொந்தங்களே. அப்போ இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த சப்ஜெக்ட் வந்து தொ- தொடமாட்டாங்க. காரணம் என்னென்னா விழிப்புணர்வு கிடையாது. மாணவர்கள், ஆசிரியர்கள், காவல்துறையினர் இவர்கள் தான் சமூகத்தின் ஆணிவேர்கள், தூண்கள் என சொல்லலாம். ஆனால் இந்த மோ இந்த தூண்களை அழிக்கும் கட்டத்தில், அ- அழியும் கட்டத்தில், அதாவது அழிக்க அழிக்கிறதுக்கு படுவேகமாக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க இந்த திராவிட கட்சிகள். அதுக்கு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அதாவது இந்த வெக்கேஷன் தொடங்குறதுக்கு முன்னாடி, இந்த அஹ், கோடைக்கால விடுமுறை தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து அமைச்சர் அன் அன்பில் ப- பொய்யாமொழி மகேஷ் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயிற்சி வகுப்புகள் நடத்தக்கூடாது, மாணவர்களை கோடை காலத்தில் தொந்தரவு பண்ணாதீங்க, அவங்களுக்கு எந்த விதத்திலையும் பயிற்சி வகுப்பு நடக்க நடத்தக்கூடாது, அப்படி நடத்தும் பட்சத்தில் அஹ், அந்த சம்பந்தப்பட்ட பள்ளி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு ஜியோ ரிலீஸ் பண்ணார். இவரும் அதை ஒரு பேட்டியாகவே சொன்னார். இப்போ சமய இப்போ கோடை ரிசல்ட்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஜியோ வருது. அதாவது தேர்வில் தோல்வி அடைந்த மாணவர்களுக்கு வந்து பயிற்சி வகுப்பு வந்து நடத்தணும், அதுக்கு உண்டான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன வழிமுறைகள்னா, சம்பந்தப்பட்ட வகுப்பாசிரியர்கள் வந்து மாணவர்கள் வீடுக்கு நேரடியாக சென்று ஆஹ், மாணவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ப ப- அடுத்து அடுத்து எப்படி பாஸ் பண்ணலான்ற ஒரு விஷயங்கள்லாம் வந்து பயிற்சியாக கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த ப- விடைத்தாள்கள், கே- கேள்வித்தாள்கள்லாம் சேகரித்து அதை ஒரு கிட்டாக கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வழிமுறைகள்லாம் சொல்கிறாங்க. தலைமை ஆசிரியர்களுக்கு ஒரு சில வழி வழிமுறைகள், சிஓ DO இவங்களுக்கெல்லாம் ஒரு சில வழி வழிமுறைகள், இதெல்லாம் வந்து ஒரு ஜிஓவாக கொடுக்குறாங்க. இப்போது பயிற்சி ந- நடத்தக்கூடாதுன்னு சொன்ன அதே அமைச்சரகம் தான் இப்போ வந்து பயிற்சி வகுப்பு நடத்துன்னு சொல்லுது. அப்போ அந்த ஜிஓ உண்மையா இல்லை இந்த ஜிஓ உண்மையா? இது பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துது. ஒன்று, நம்பர் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ம- ஒரு சமீப காலமாக இப்போ ஒரு ரெண்டு மூணு வாத்தியாருங்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவங்க வந்து அழாத குறை, அதாவது மாணவர்கள் வந்து தவறாக பேசுகிறாங்க, பெண் ஆசிரியர்கள்ட்ட தவறாக பேசுகிறாங்க, பெண் ஆசிரியர்களை வந்து ரொம்ப கொச்சையாக டீல் பண்ணுறாங்கன்ற மாதிரிலாம் நிறைய வந்துச்சு. இங்கே அரசாங்கம் வந்து ஆசிரியர்களுக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பை கொடுக்குதுன்னு எனக்கு தெரியல. மாணவர்கள் ஒரு புகார் சொன்னால் ஆசிரியர்கள் மேலே உடனடியாக நடவடிக்கை எடுத்துறாங்க, உடனடியாக சஸ்பெண்டு, மெமோ அது இதுன்னு பண்ணிடுறாங்க. ஆனால் ஆசிரியர்கள் வந்து திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, ஆஹ் த மாணவர்களை வந்து முறைச்சு கூட பார்க்கக்கூடாதுன்ற ஒரு சில ஜியோலாம் ரிலீஸ் பண்ணிட்டு மாணவர்களை அறிவுரையின் மூலமாக திருத்துங்க. எந்- எந்த மாதிரி அறிவுரையை கொடுக்க சொல்றாங்க அரசாங்கம்? அரசாங்கம் என்ன மாதிரி அறிவுரையை கொடுக்க சொல்றாங்க? அதாவது ம- ஆசிரியர்கள்னா ஒரு ஸ்ட்ரீம்ல மட்டும் ஆசிரியர்கள் இருக்க மாட்டாங்க. தமிழுக்கு இருப்பாங்க, இங்கிலீஷ் இருப்பாங்க, சயின்ஸ் இருப்பாங்க, சோசியல் சயின்ஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி நிறைய மேக்ஸ் இருப்பாங்க, எல்லாம் தனித்தனி ஆசிரியர்கள் இருப்பாங்க. எல்லாத்தையும் சைக்காலஜி படிக்க சொல்றீங்களா?
ஆசிரியர்களுக்கு சுத்தமான முறையில எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கு. ஆ ஒரு மாணவன் நினைச்சா ஒரு ஆசிரியர் எளிமையா அடிச்சுட்டு தப்பிச்சுட்டு போயிடலாம். அவனால அடிச்சு அடிச்சு அடிச்சுட்டு அவனால் எக்ஸாம் எழுத முடியும், அவனால மார்க் வாங்க முடியும், அவனால் அடுத்த கிளாஸுக்கு போக முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஆனா அதே ஆசிரியர்களோட மனநிலை யோசிச்சு பாருங்க. மாணவர்கள்ட்ட அடி வாங்கிட்டு கம்முன்னு தான் இருக்கணும். திருப்பி அவங்க அந்த மாணவர்களை வந்து கண்டிச்சாலோ இல்லை திட்டினாலோ இல்லை முறைத்து பார்த்தாலோ அந்த ஆசிரியர் மீது நடவடிக்கை பாயுது. அப்போ இவங்க இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வராங்க? மாணவர்களை வந்து நீ தருதலையா தெரியும்னு சொல்ல வராங்களா? இல்ல கண்டிக்கப்படாத மாணவர் சமுதாயம் எப்பேற்பட்ட சூழ்நிலை சூழ்நிலையில கொண்டு போய் விடும்னு உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு வாத்தியார் கையில பெரம்ப வந்து புடிக்கிட்டீங்க, நாளைக்கு போலீஸ் கையால லத்தியால் அடிபடுவான் அவன். இன்னைக்கு வந்து கண்டிக்கப்படாத மாணவர் நாளைக்கு அக்யூஸ்டு. இளம் சிறார் சிறார் அக்யூஸ்ட் எத்தனை பேர் இருக்கிறாங்க? இப்போ வந்து அந்த பர்சன்டேஜ் வந்து ரொம்பவே கூடி போச்சு தமிழ்நாட்டில். பதினாறு வயசு பதினேழு வயசு பையன் வந்து கொலைக்கு துணிறான், பதினாறு வயசு பதினேழு வயசு பையன் வந்து கற்பழிப்புக்கு துணிறான். இதெல்லாம் எங்க இருந்து வந்து? அந்த காலத்துல கை நடுங்காதா? ஏன்னா நம்ம ஏதாவது தப்பு பண்ணோம்னா வாத்தியார் கண்டிப்பாங்க, நம்ம ஏதாவது தப்பு பண்ணா பெற்றோர்கள் கண்டிப்பாங்க. அத்தனை விஷயங்கள் இருந்தது. இப்ப அந்த விஷயங்கள்லாம் எங்க போச்சு? அந்த கண்டிப்புகள்லாம் எங்க எங்க போச்சு? ஸோ இந்த மாதிரி ஒரு இறுக்கமான சூழ்நிலையில அந்த மாணவரோ மாணவர் எப்படி வளரும், அந்த ஆசிரியரால் எப்படி பணியா பணியாற்ற முடியும்? ஒரு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள போறோம், போனவொடனே எழுதி வாங்குவாங்க, அதாவது என் உயிருக்கோ எனது உடலுக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கு மருத்துவர்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க வாத்தியார்கிட்ட எழுதி வாங்கிருங்க, ஆசிரியர்கள்ட்ட எழுதி வாங்கிருங்க சார், இந்த நாங்கள் இந்த மாதிரி இந்த பணியில செய்யறோம், எங்க உடல் உடலுக்கோ எங்க உயிருக்கோ ஏதாவது பாதிப்பு வந்தால் அதுக்கு அரசாங்க சம்பந்தம் இல்லைன்னு எழுதி வாங்கிட்டு வேலைக்கு சேருங்க ஆசிரியர்களை. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கு. எல்லா ஆசிரியர்களுக்கு எதிராக பேசிட்டு இருப்பாங்க, நான் ஆசிரியர்களுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு உளவியல் சார்ந்த பிரச்சனை. ஒரு ஆசிரியர்களோட உயிர் முக்கியம், அந்த ஆசிரியர்களை அந்த ஆசிரியர்களோட அறிவு மாணவர்களுக்கு முக்கியம். ஆசிரியர்கள் இல்லைன்னா மாணவர்கள் இல்லை, மாணவர்கள் இல்லைன்னா ஒரு கட்டமைப்பு, ஒரு கட்டுக்கோப்பான சமுதாயம் இல்லை நம்ம கிட்ட. என்ன ஆங்கிலேயர்கள் மாதிரி இல்லை அமெரிக்கர்கள் மாதிரி கல்வி திட்டத்தை வந்து எடுத்துரைக்கிறீங்களா நீங்க? அங்க இப்ப போற போக்குல சுட்டுட்டு போறான், கையில கன் கல்ச்சர் இருக்கு, அவனுக்கு மன வளர்ச்சல் மன மனசு சரியில்லைன்னா போற போக்குல அங்க இருக்கிற வகுப்புல இருக்கிற அவன சக மாணவர்கள் ஆசிரியர்கள் எல்லாத்தையும் சுட்டுட்டு போயிடுறான். இது அங்க உள்ள கல்ச்சர். அந்த கல்ச்சர் இந்தியாவுக்குள்ள வரணுமா சார்? நம்மளோட கல்வி முறை இதுவா? நம்மளோட கல்வி முறை குருவை மதிக்கிறது தான் நம்மளோட கல்வி முறை. இப்ப குருவை மதிக்கிற ஒரு மாணவனை நீங்க காட்டுங்க பார்ப்போம். தவறு செய்யற ஆசிரியர்களை தண்டிங்க, அதுக்காக ஒட்டுமொத்த ஆசிரியர் சமுதாயத்தை தண்டிக்காதீங்க. இதற்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? நான் நேரடியா அமைச்சர் Anbil Mahesh Poyyamozhi அவர்களிடம் கேட்கிறேன், ஆசிரியர்களோட பாதுகாப்புக்கு நீங்கள் இதுவரை என்ன செய்துள்ளீர்கள் செய்துள்ளீர்கள்?
அதீத மன உளைச்சல். இப்ப பாருங்க, ஒரு டீச்சர்ஸ் வந்து அவங்களால உடனடியாக அவங்களால கிளாஸ்லாம் எடுக்க முடியாது. எம்இஎஸ் ஃபைல் பண்ணணும், அவங்க நீங்க கொடுக்குற ஹோம்ஒர்க்ஸ் ஹோம்ஒர்க்ஸ் எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணிட்டாங்கன்னு பார்க்கணும். டாக்குமெண்டேஷன் ஒர்க் அவ்வளோ இருக்கு. அந்த டாக்குமெண்டேஷன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு மீதி டைம் இருந்தால் அந்த மாணவர்களுக்கு வந்து கல்வியை கற்றுக் கொடுக்கலாம். சரி, அந்த எம்இஎஸ் மொத்தம் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற வெப்சைட்ஸாவது உங்களால் ஒழுங்கா வச்சிருக்க முடியுதா? சர்வர் இல்லாமல் அது சுத்திக்கிட்டே இருக்குது. ஆக மொத்தத்தில் அந்த ஆசிரியர்கள் இந்த டாக்குமெண்டேஷன்லேயே அவங்களோட வேலையெல்லாம் முடிஞ்சு போயிருது. மாணவர்களுக்கு கற்பித்து கற்பித்து கொடுக்கக்கூடிய நேரம் வந்து அவங்களுக்கு இல்லை. இதுக்கு உங்களுக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? முதல்ல சர்வர் எல்லாம் நீங்க அப்டேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட டாக்குமெண்டேஷன் ஒர்க் கொடுக்கணும். கொடுத்தீங்களா? அதாவது எத்தனை எத்தனை மாணவர்கள் வந்து தவறான வழியில போயிருக்காங்க, அதை தடுக்க முடிஞ்சதா? ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்க போதைப் பொருட்களை உங்களால தடுக்க முடிஞ்சதா? ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்க பான் மசாலா, குட்கா, சிகரெட் இதை உங்களால தடுக்க முடிஞ்சதா? இது சம்பந்தமா நீங்க நடவடிக்கை எடுத்த நடவடிக்கைகள் தான் என்ன? மாணவர்கள் அறிவியலியாக, தற்குறிகளாக, அக்யூஸ்டுகளாக திரிய வேண்டும் என்பதுதான் உங்கள் எண்ணமா? ஆசிரியர்கள் பாதுகாப்பெற்று தற்கொலை செய்து செய்து கொள்வதுதான் உங்கள் எண்ணமா? விளக்கம் தேவை. நன்றி, வணக்கம்.